இன்றைய MinKaithadi சேனலில் நீங்க பார்க்க போவது, வாருங்கள் சமையல் அறைக்கு. சமையல் அறையில் நீங்க பார்க்க போவது மீன் குழம்பு எப்படி செய்வது என்பது பற்றிதான். வாருங்கள் போவோம். மீன் குழம்பு செய்ய சமையல் அறைக்கு இது செய்ய தேவையான பொருட்கள். இது நான்கு பேருக்கான செய்முறை. நாட்டுத் தக்காளி நான்கு, வெங்காயம் இரண்டு அல்லது சாம்பார் வெங்காயம் ஆறு, பத்து பல் உரித்த பூண்டு மிளகு ஒரு டீஸ்பூன் சீரகம் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சிறிதளவு, மிளகாய் தூள் காரத்திற்கு ஏற்ப. நாம் வீட்டில் சாம்பார் செய்ய மிளகாய் தனியா இதர பொருட்கள் சேர்த்து மிஷினில் அரைத்து தூள் தயாரித்து வைத்திருப்போம் அல்லவா, அதனையே கூட சேர்க்கலாம். நல்லெண்ணெய் மூன்று குழி கரண்டி, பச்சை மிளகாய் மூன்று தாளிக்க கடுகு, சீரகம், பெருங்காயம், தாளிப்பு வடகம், கறிவேப்பிலை. மீன்கள் அவரவர் விருப்பம் சுத்தமாக கழுவி வைத்துக் கொள்ள வேண்டும். செய்முறை: முதலில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, சீரகம், மிளகு இவற்றை சிறிதளவு தண்ணீர் விட்டு மைய அரைத்துக் கொள்ள வேண்டும். அடுப்பை பற்ற வைத்து மண் சட்டியை, இல்லாதவர்கள் வேறு பாத்திரங்களை பயன்படுத்தலாம், அடுப்பில் ஏற்றி காய்ந்தவுடன் நல்லெண்ணெய் ஊற்றவும். காய்ந்ததும் கடுகு, சீரகம், பெருங்காயம், தாளிப்பு வடகம், கருவேப்பிலை இவற்றை ஒவ்வொன்றாக சேர்க்கவும். பின்பு அரைத்த விழுதினை சேர்க்கவும். நன்றாக எண்ணெய் பிரியும் வரை வதக்கவும். இதனுடன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு சேர்த்து சிறிதளவு தண்ணீரும் சேர்த்து கொதிக்க விடவும். தட்டு போட்டு மூடவும். நன்றாக கொதி வந்ததும் அடுப்பினை சிம்மில் வைத்துவிட்டு மீன் துண்டுகளைப் போட்டு சிம்மிலே வேகவிடவும். மீன் வெந்ததும் அடுப்பை ஆப் செய்யவும். ஒரு அரை மணி நேரம் மீன் குழம்புடன் ஊற வேண்டும். சட்டியில் மீன் குழம்பு சூடாக இருக்கும். பின்பு வாழையிலை போட்டு வடித்த சோறு வைத்து மீன் குழம்புடன் பரிமாறவும். தட்டில் சாப்பிடுவதை விட வாழை இலையில் சாப்பிடுவது ருசியை அதிகப்படுத்தும். வீட்டில் செய்து பார்த்துவிட்டு சாப்பிட்டுவிட்டு சொல்லுங்கள். பின்குறிப்பு: மீன் குழம்பிற்கு புளி தண்ணீர் சிறிதளவு ஊற்றுவார்கள். அது குழம்பை சற்று கெட்டியாக வைத்திருக்கும். புளி தண்ணீர் இல்லாமலும் குழம்பு வைக்கலாம். ரெசிபி சாய்குமாரி கோபாலகிருஷ்ணன்.